நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்மளை ஒருத்தர் பயன்படுத்திக்கிறாரு அல்லது அவர் சொல்கிறத எல்லாத்தையும் நம்ம கேட்குறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை வந்து குப்பை தொட்டிக்கு சமமாக நினைப்பாங்க. அதுவே நம்மளால் ஒருத்தர் பயன் அடைகிறாரு அல்லது நம்ம மூலமாக அவர் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறார் அப்படின்னு சொன்னால் நம்மளை வந்து புத்தகத்துக்கு சமமாக நினைப்பாங்க. அதே போல் நாம் எந்த ஒரு விஷயத்துக்காக எந்த இடத்துல அதிகமாக காயப்படுத்தப்படுகிறோமோ அதே இடத்துல தான் நமக்குண்டான முன்னேற்றம் இருக்கும் அப்படின்றதுல எந்த வகையான மாற்று கருத்தும் கிடையாது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் myv three adsல ஜாயின் பண்ண மக்கள் இப்போ நாலு மாதமாக பணம் வராமல் ரொம்ப சங்கடமான சூழலில், இக்கட்டான சூழலில் இருக்கிறோம். அது எல்லாத்துக்கும் தெரியும். பட் அதே இடத்துல தான் நம்முடைய அனைத்து வகையான இக்கட்டான சூழலும் சரி செய்யக்கூடிய சாத்தியம் அங்கே இருக்குது. அது வெகு தூரத்தில் இல்லை, சீக்கிரமாக சரி செய்யப்படும் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv three adsல இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நபர்கள் எனக்கு whatsappல மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். எம்டி அவர்கள் வருவாங்களா வரமாட்டாங்களா, என்னுடைய பணம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் எனக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் myv three adsல நிறைய இக்கட்டான சூழலில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். பட் எங்களுக்கு இந்த பணம் வராத இருக்கிற காரணம் ரொம்ப வருத்தமான சூழலாக இருக்குது. எம்டி அவர்கள் பணத்தை போட்டுட்டு உள்ளார போயிருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் போட்டுட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல, எதுவுமே போடாமல் அவர் பாட்டுக்கு உள்ளார போயிட்டார், நாங்கள் வெளியிலேருந்து கஷ்டப்படுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு நபர் சொல்லியிருந்தார். அவர் என்னங்க ஜாலியாக ஊர் சுற்றுறதுக்காகவா ஜெயிலுக்கு போயிருக்காரு? நம்ம உறுப்பினர்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் சரி செய்யணும். நிறுவனத்து மேலே தொடர்ச்சியாக தேவையில்லாத அவதூறுகள் வந்துக்கிட்டு இருக்கு. அதை நம்ம வெளியிலேருந்து சரி பண்ணுறதை விட உள்ளுக்குள்ளார போய் அவங்க கேட்குற கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லி நிறுவனத்தின் மீது இருக்கும் களங்கத்தை எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு வெளியில் வந்து நம்ம நிம்மதியாக நிறுவனத்தை நடத்தணும் அப்படின்னு தான் போயிருக்கார். அவர் டெய்லி உள்ளுக்குள்ளார இருக்கும்போது எத்தனை வகையான கேள்விகள் மனசில் ஓடுன்னு யாராச்சும் ஒரு நபர்கள் நினச்சி பார்க்குறோமா? அவர் படுகின்ற கஷ்டத்தில் நாம் யாராச்சும் பங்கெடுக்கணும் அப்படின்னு யாராச்சும் நினைக்கிறோமா?
கிடையாது. நமக்கு பணம் வரல அப்படின்ற நம்ம கஷ்டத்தை மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நிறுவனத்துக்கு சப்போர்ட்டாகவோ சொம்படிக்கிறாங்க அல்லது கூஜா தூக்குறாங்க அப்படின்னு நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கங்க. அப்படிலாம் நான் பேச போகிறது கிடையாது. நம்ம உறுப்பினர்களுக்கு உண்டான புரிதலுக்கு உண்டான வீடியோ தான் இது. நானும் ஒரு உறுப்பினர் தான். நான் பேசுறது நமக்காகவும் தான். நம்ம கஷ்டத்தை தீர்க்கணும் அப்படின்னா அந்த நிறுவனம் மீண்டும் வரணும் அப்படின்றதுக்காக தான் பேசுகிறேன். இதில் வந்து நிறுவனத்துக்கு சார்பாக பேசுகிறாங்க அப்படின்னு தயவுசெய்து யாரும் நினைக்க வேண்டாம். நான் ஒன்றும் நிறுவனத்தில் ஒரு பார்ட்னரோ அல்லது எம்டியோ அத்தாரிட்டி உறுப்பினரோ ஸ்டோர் உறுப்பினரோ கிடையாது. நானும் உங்களை மாதிரி நிறுவனத்தில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். எனக்கு நாலு மாதம் பேமெண்ட் வரதில் பெண்டிங் இருக்குது. நானும் பல வகையான கமிட்மெண்ட்டை வச்சு பல வகையான இன்னல்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்காக நம்ம கஷ்டத்தையே பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அதில் ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதுலேருந்து மீண்டு வருவதற்கு என்ன வழி அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எம்டி அவர்கள் ஜெயிலுக்குள்ளார இருந்துக்கிட்டு ஒவ்வொரு நாளும் வெளியில் இருக்கிற மக்கள் என்ன நினைப்பாங்க நிறுவனத்தை பற்றி, நாம் இந்த மாதிரிலாம் நினைப்பாங்கன்னு கண்டிப்பாக அவருக்கு தெரியும். பணத்தை வாங்கிட்டு அவர் வந்து ஜாலியாக போய் உக்காந்துக்கிட்டாரு. எம்டியே இந்த மாதிரி ஒரு சூழ்ச்சியை பண்ணியிருக்கலாம்ல, பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு உள்ளார உட்காந்துக்கிட்டா கேஸு கேஸுன்னு போகும், மக்கள் கொஞ்ச நாளில் மறந்துடுவாங்க அப்படின்லாம் கூட நிறைய நபர்களை நினைக்கிறேங்க. அப்பேற்பட்ட எம்டி நம்மளுடைய எம்டி கிடையாது. அப்படி ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்கிற நபர் வந்து தானாக போய் சரணடைய வேண்டிய அவசியம் இல்லை. இத்தனை வகையான ஸ்டோர், ஆயிரம் ஸ்டோரு, ஹப்பு, படா தோஸ்து வண்டி அப்படின்றதெல்லாம் அவர் செயல்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. தேவையில்லாத எதுக்கு பணத்தை செலவு பண்ணணும்? ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவர் இத்தனை லட்சம் பேர் பணம் கொடுத்தாங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக சேர்த்து எடுத்துக்கிட்டு அவர் வெளிநாடு ஓடி இருக்கலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து முகத்தை காமிச்சு நான் தான் எம்டி அப்படின்னு அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஏகப்பட்ட கம்பெனிகள் ஏமாற்றிட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் யார் ஓனர் என்னன்னு யாருக்குமே அதில் ஜாயின் பண்ணவங்களுக்கு தெரியாது. ஜாயின் பண்ணால் பணம் வரும், ஓகே, ஓடிட்டானா சரி போ அப்படின்னு சொல்லிட்டு கேஸை கொடுத்துட்டு கேஸை பார்த்துட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க. ஆனால் நமது எம்டி அப்படி கிடையாது. நம்மள ஒருவராக தான் இது வரைக்கும் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவர் வெளியில் வந்து நமக்கு உண்டான அமௌண்ட்டை கட்டாயம் கொடுப்பார். நாம் இது வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட் எல்லாம் கம்பெனியோட அக்கௌண்ட்டில் தான் இருக்குது. கம்பெனியோடைய அக்கௌண்ட்டு கவர்மெண்ட்டுக்கிட்டே இப்போ பத்திரமா இருக்குது. அவரே நினச்சாலும் அந்த பணத்தை இப்போ எடுக்க முடியாது. அந்த மாதிரி ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. அதனால் நம்மள எழக்கூடிய கேள்விகள் பல வகையாக இருந்தாலும் அதையெல்லாம் கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதத்துக்கு தள்ளி வைங்க. கண்டிப்பாக எம்டி அவர்கள் வெளியில் வருவார். அஞ்சாம் தேதியிலேருந்து இப்போ பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் போட்ட அந்த பதினஞ்சு நாள் நீதிமன்ற காவல் வந்து முடிஞ்சு மறுபடியும் ஒரு அடுத்த பதினஞ்சு நாள் கண்டிப்பாக அவருக்கு நீதிமன்ற காவல் போடுவாங்க. இந்த பதினஞ்சு நாளில் அவர் வெளியில் வரத்துக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. சப்போஸ் வரலன்னா அடுத்த பதினஞ்சு நாள், இல்லைன்னா அடுத்த பதினஞ்சு நாள், அதிகபட்சமாக ரெண்டு மாதத்தில் கண்டிப்பாக வெளியில் வந்துடுவார். ஏன்னா அவர் போகும்போதே சொல்லிட்டு போயிருப்பார், ஓரிரு மாதங்கள் ஆனாலும் கண்டிப்பாக நான் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லி வெளியில் வந்து நான் கம்பெனியை முன்பு இருந்ததை விட நல்லா நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்மளுடைய ஒத்துழைப்பும் கட்டாயம் தேவை. அதே மாதிரி ஒரு சில உறுப்பினர்கள் வந்து இப்போ லாஸ்ட்டாக வந்து சிஎம் பிளான் அப்கிரேட் ஆகிறதுக்கு நிறுவனம் ஓகே சொல்லிட்டாங்க. அப்போ வந்து மக்கள்கிட்ட இருந்து உள்ளார காசு வர்றதுக்கு உங்களுக்கு விதிமுறைகள் இல்லையா, வெளியில் எங்களுக்கு கொடுக்குறது தான் விதிமுறையா அப்படின்ற மாதிரி சில கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. நம்ம அக்கௌண்ட்டுக்கு இன்றைக்கி ஒரு அஞ்சு லட்சம் ஒருத்தர் போடுறாரு அப்படின்னா அக்கௌண்ட்டுக்கு உள்ளார வரும். பட் நாம் வெளியில் போய் அதை வேற ஒருத்தருக்கு அனுப்பணும்னு சொன்னால் ஒரு லட்சத்துக்கு மேலே அனுப்ப முடியாது. அதையும் தாண்டி அனுப்பணும்னா நம்ம பேங்க்கு போகணும், செக் லீஃப் கொடுக்கணும், ஏன் அனுப்புறீங்க, எதுக்கு அனுப்புறீங்கன்னு நிறைய கேள்விகள் இருக்குது. அந்த மாதிரி தான் நிறுவனத்துக்குள்ள ஒரு வியாபாரம் நடக்கும்போது உள்ளுக்குள்ளார வரும், வெளியில் போகிறது கொஞ்சம் கஷ்டமான சூழல். இந்த மாதிரி வழக்கு தொடர்பான விஷயங்கள்ல அதுவும் அவங்க வந்து ஜூன் மாதம் நாலாம் தேதியிலேருந்து ஓஎம் பிஎம் சில்லருக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்கு சென்னையில் இன்னும் கொஞ்சம் பூதாகரமாக மாறினதுனால கொடுக்க முடியாத ஒரு சூழல் வந்துருச்சு. அதுதானே காரணம் தவிர மற்றபடி வேணும்னே கொடுக்காம அவங்க நிப்பாட்டுறதுக்கு எந்த வழிமுறைகளும் செய்யவே கிடையாது. இதை முழுமையாக புரிஞ்சுக்கிட்ட நபர்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ யூடியூப்பில் வந்து சோசியல் மீடியாவில் myv3ads பற்றி எதிர்மறையாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை நம்மள பல பேர் போய் பார்த்துக்கிட்டு இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க அப்படின்னு நிறைய கேள்வியெல்லாம் நம்ம கேட்குறோம். எம்டி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்து கைது செய்யப்படுறாங்க. அப்படி கைது செய்யும் பொழுது எல்லா சோசியல் மீடியா எல்லா யூடியூப் சேனலையும் எம்டி அவர்கள் கைது அப்படின்னு விலங்கெல்லாம் போட்டு அந்த வண்டியில் ஏற்றுறதெல்லாம் போட்டு பயங்கரமாக வீடியோலாம் போட்டாங்க, மக்களை பயமுறுத்தணும் அப்படின்றதுக்காக. அதே எம்டி வந்து ஒரு வாரம் கழித்து வெளியில் வந்தாங்க. ஏதாவது ஒரு யூடியூப் சேனல் அல்லது ஒரு சோசியல் மீடியாவில் அல்லது ஒரு ஊடகத்தில் வெளியில் வந்துட்டார் அப்படின்னு சொன்னாங்கன்னு பார்த்தா கண்டிப்பாக சொல்லவே கிடையாது. ஏன்னா மக்கள் பதட்டத்தில் போய் அவங்க வீடியோவை பார்க்கணும், வியூவர்ஸ் வரணும், அதுதான் இன்றைய நிலைமையாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஜூலை மாதம் அஞ்சாம் தேதி வந்து எம்டி வந்து தானாக தான் போய் சரணடைஞ்சார். அதை வந்து ஊடகங்கள் எப்படி போட்டிருப்பாங்கன்னா, myv3ads உரிமையாளர் வந்து தானாக முன் வந்து சரணடைஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதே மீடியாவில் இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த பதினஞ்சு நாள் நீதிமன்ற காவல் தள்ளி வச்ச உடனே உடனே வந்து myv3ads மீது புகார் கொடுத்தாங்க உறுப்பினர்கள். அதன் அடிப்படையில் myv3ads MD வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க அப்படின்னு போடுறாங்க. ஸோ அதாவது என்னென்னா, நம்ம எந்த விஷயத்தை தொடர்ந்து தொடர்ந்து பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வரக்கூடிய செய்திகள் எல்லாமே அங்கே போஸ்ட் செய்யப்படுது. அதை பார்க்கறதுனால நம்மளுக்கு வருத்தம் தானே தவிர அதனால் எந்த பெனிஃபிட்டுமே நம்மளுக்கு கிடையாது. அதே மாதிரி யூடியூப்பில் வீடியோ போடுறவங்க, ஊடகங்களில் வீடியோ போடுறவங்க myv3ads பற்றி யார் குறை சொல்கிறாங்களோ அவங்கள மட்டும்தான் பேட்டி எடுத்து நமக்கு போடுறாங்க, நீங்கள் பார்க்குறீங்க. அந்த myv3ads benefit அடைஞ்ச மக்கள் எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் கூடவா இந்த மீடியாக்காரங்களுக்கும் இந்த யூடியூப்காரங்களுக்கும் கண்ணு தெரியாமல் போயிருக்கும். அவங்களெல்லாம் எடுத்து ஏப்பா உங்கள் நிறுவனத்து மேலே இப்படி குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, நீங்கள் அதில் உண்மையாலுமே பெனிஃபிட் வாங்கியிருக்கீங்களா வாங்கலையா, எவ்வளோ நாள் கொடுத்துருக்காங்க, நீங்கள் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ வாங்கியிருக்கீங்கன்னு யாராவது ஒருத்தர் எடுத்து போட்டிருக்காங்களா? ஏன் போடலை?
ஸோ அவங்களுக்கு தேவை நெகட்டிவ் விஷயங்கள் போட்டால் தான் நம்ம போய் பார்ப்போம், அவங்களுடைய சேனல் குரோத் ஆகும். அதுக்காக தான் அந்த மாதிரி செய்கிறாங்க. மக்களை கூட பேட்டி எடுக்க வேணாங்க. எத்தனை இடத்துல ஹப் இருக்குது, எல்லா மாவட்டத்திலும் ஜோனல் ஆஃபீஸ் இருக்குது, எல்லா மாவட்டத்துலேயும் பத்து பதினஞ்சுக்கு மேலான ஸ்டோர் இருக்குது. அந்த ஸ்டோர் உறுப்பினர்களை போய் காண்டாக்ட் பண்ணி அல்லது ஜோனல் ஆஃபீஸை போய் விசிட் பண்ணி, என்னப்பா உங்கள் நிறுவனத்து மேலே இப்படி விமர்சனம் மேலே விமர்சனம் வருது, கோர்ட்டுக்கெல்லாம் போயிருக்கு, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன பிளானில் இருக்கீங்க அப்படின்னு யாராச்சும் ஒருத்தர் எடுத்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்களா? போடல. ஏன் அப்படின்னா அதெல்லாம் உண்மையாக நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம். அதெல்லாம் போட்டால் மக்கள் பார்க்க மாட்டாங்க. எதிர்மறையான விஷயங்களை போய் பார்த்தா தான் நம்மளுடைய தினசரி வருமானம் அல்லது நம்மளுடைய மாதம் மாதம் வரக்கூடிய வருமானம் நிறுத்துகிற மாதிரியான ஒரு செயல் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சால் ஐயோ நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்னு போய் நம்ம அதை பார்ப்போம். ஸோ நம்ம கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு ஒரு விஷயத்தை பார்க்கறதுனால அவங்களுக்கு வருமானம் வருது. அதைத்தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க கிட்டத்தட்ட ஒன் இயராக நம்ம myv three ads பற்றி. இதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இதே எம்டி நாளைக்கு பிரச்சனைலாம் முடித்து வெளியில் வந்தால் கூட எந்த ஊடகமும் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிட்டாங்கன்னு போடவே மாட்டாங்க. இப்போ ஒரு உதாரணம் கூட சொல்கிறோம் பாருங்களேன். ரஜினி ஹீரோவாக நடித்தார்னா அந்த படத்தை போய் பார்க்குற மக்களை விட அவர் ஒரு படத்தில் வில்லனாக நடித்தார்னா எல்லாரும் போய் அங்கே பார்ப்பாங்க. ஏன்னா அவர் இயல்புக்கு மாற ஒரு செய்கிறாரு. ஸோ எப்படி இருக்கும் ரஜினி வந்து வில்லனாக நடித்தா அப்படின்றத போய் பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் myv3ads பற்றி நல்ல விதமாக மக்கள்கிட்ட கருத்தை கேட்டு போட்டாலையும், ஜோனல் ஆஃபீஸில் போய் கருத்து கேட்டு போட்டாலையும், அல்லது ஸ்டோர் உறுப்பினர்களை கருத்து கேட்டு போட்டாலையும் நம்ம மக்கள் பார்க்க மாட்டாங்க. அதெல்லாம் நார்மலான விஷயம். ஆனால் நிறுவனத்துக்கு ஆப்போசிட்டான விஷயம் போட்டால் தான் பார்ப்பாங்க. அப்படின்றதுக்காக தான் அந்த குறிப்பிட்ட நபர்களை மட்டுமே இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அவங்க போடுற வீடியோலாம் எடுத்து போட்டு நம்மளை வந்து பயப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம தான் நிறுவனத்தில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம், பெனிஃபிட் வாங்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் கம்பெனி ரன் ஆகிட்டு தான் இருக்குது. நாம் ஏன் பயப்படணும்? நிறுவனம் வராதுன்னு நாம் ஏன் பயப்படணும்? இந்த குறை சொல்கிறவங்களா நிறுவனத்தை நடத்துகிறாங்களா, அவங்க டைரக்டரா இல்லை எம்டியா, ஸ்டோர் எடுத்துருக்குறாங்களா, இல்லை அது ஒரு அடிப்படை உறுப்பினராக இருக்கிறாங்களா? அதெல்லாம் மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு நீங்கள் யாரும் டென்ஷன் அடைய வேண்டிய அவசியமே கிடையாது. அதே போல் பணம் வருமா வராதா அப்படின்ற ஒரு கொஷின் இங்கே ஓடிக்கிட்டு இருக்குது. நம்மளுடைய பர்ச்சேஸ் பண்ண பணம் எல்லாம், நமக்கு அக்கௌண்ட் வரக்கூடிய பணம் எல்லாம் myv3ads அக்கௌண்ட்டில் தான் இருக்குது. நான் முன்னதே சொன்ன மாதிரி அது கவர்மெண்ட்டுடைய பாதுகாப்பில் தான் இருக்குது. இப்போ நம்ம பணம் வரலன்னு எல்லாருமே வருத்தப்படுறோம். நான் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கேன், எனக்கு நாலு மாதமாக பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறுவனத்தை கண்டிப்பாக நீங்களும் கேள்வி கேட்குறீங்க, நானும் கேள்வி கேட்குறேன். ஆனால் இந்த நாலு மாதத்தில் நம்ம ஏதாச்சும் ஸ்டோரில் போய் பொருள் வாங்கியிருக்குமானா கிடையாது. நூற்றுக்கு ரெண்டு பேர் கூட போய் நம்ம வாங்குறது கிடையாது. நிறுவனம் நம்மளை நம்பி தான் இந்த ஸ்டோர் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நமக்கு வரக்கூடிய வருமானம் ஸ்டோர் மூலிமா தான் வருது. ஸ்டோர் இருக்கிற பொருளை நம்ம எல்லாரும் போய் வாங்கும் பொழுது ஸ்டோர்ல இருந்து நிறுவனத்துக்கு வருமானம் வருது. அதுல இருந்து தான் நம்மளுக்கு ரெகுலராக நாம் என்ன பிளானில் ஜாயின் பண்ணியிருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நூற்றி இருபது, இரநூத்தி நாற்பது, நானூற்றி எண்பது, ஆயிரத்தி எட்நூறுரூவா வருது.
இது தெரியாத நிறைய நபர்கள் நான் ஒன்று இருபத்தொன்று கொடுத்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டே போதும், எனக்கு மாதம் மாதம் இவ்வளோ பணம் வந்துடுன்னா எப்படி நிறுவனத்தினால கொடுக்க முடியும்? அவங்க என்ன கள்ள நோட்டை அச்சு அடிக்கிறாங்க, நம்மளுக்கு ஒன்று இருபத்தொன்று பே பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் லைஃப் ஃபுல்லாக நம்மளுக்கு பேமெண்ட் கொடுக்கறதுக்கு. ஸோ நம்மளை நம்பி நிறைய லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவிட்டு அவங்க பொருள் தயாரித்து விற்கிறாங்க. அதை நம்ம போய் வாங்குறது மூலிமா அவங்களுக்கு தொடர்ச்சியான இன்கம் உள்ளுக்குள்ளார வருது. அதில் இருக்கிற லாபத்தால் தான் நமக்கு ஒரு பங்கு கொடுக்குறாங்க. அதுதான் myv3ads நிறுவனத்தினுடைய ஒரு கான்செப்ட். அது தெரியாத நிறைய நபர்கள் நம்ம ஜாயின் பண்ணால் போதும் நானூற்றி எண்பது வந்துடும், நமக்கு கீழே ஒருத்தரை ஜாயின் பண்ண வச்சா போதும் இரநூறுவா சீலிங் அமௌண்ட் வந்துடும், ஆறாயிரரூபா கமிஷன் வந்துடும் அப்படின்னு இதை மைண்ட் பண்ணியே தான் நிறைய நபர்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர உண்மையான நிறுவனத்தினுடைய கோட்பாடு என்ன, நோக்கம் என்ன அப்படின்னு தெரியாத நிறைய நபர்கள் இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனையே வருது. இப்போ நாலு மாதமாக பணம் வரல, நம்ம வீட்டுக்கு உண்டான பொருளை நம்ம என்ன வாங்காமல் இருக்கோம்? சோப்பு வாங்காமல் இருக்குமா, அல்லது ஆயில் வாங்காமல் இருக்குமா, இல்லை டாய்லெட் கிளீனர் வாங்காமல் இருக்குமா, சாம்பார் பொடி ரசப்பொடி வாங்காமல் இருக்குமா, சேமியா வாங்காமல் இருக்குமா, என்ன வாங்காமல் இருக்கும்? எல்லாமே வாங்கிக்கிட்டு தானே இருக்கோம். பணம் வரல அப்படின்னு சொன்னாலையும். ஸோ அந்த பொருட்கள் எல்லாத்தையும் நம்மளுடைய myv3ads ஸ்டோரில் போய் வாங்கியிருந்தால் நிறுவனத்துக்கு மேலும் வருமானம் நிறைய வந்திருக்கும். எம்டி அவர்கள் உள்ளார இருந்தால் கூட பரவாயில்ல, மக்கள் நம்பிக்கையாக நம்மளுடைய நிறுவனத்தை இன்னும் நம்புகிறாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு உண்டான பெனிஃபிட்டை நம்ம கட்டாயம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில் வரும்போது இன்னும் ஒரு புதுவிதமான சிந்தனையோட கண்டிப்பாக வெளியில் வருவார். ஜப்பானில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு போராட்டம் நடக்குது ஒரு நிறுவனத்துக்கு எதிராக அப்படின்னு சொன்னால், செருப்பு தயாரிக்கிற ஒரு கம்பெனினா லெஃப்ட் கால் செருப்பை மட்டும் தயாரிப்பாங்க அந்த போராட்ட காலத்தில் வேலை செய்யாமல். அந்த போராட்டம் அவங்களுக்கு சரியாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ரைட் காலை தயாரிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த வேலை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். எப்போ அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படுதோ அப்போ அவங்களுக்கு அந்த வேலையும் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம பணம் வரல பணம் வரலன்னு நிறுவனத்தை குறை சொல்லிக்கிட்டோ அல்லது சேர்த்து விட்ட நபர்களை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறத தவிர்த்து கண்டிப்பாக நிறுவனம் வருங்க அப்படின்னு நிறுவனம் தயாரிக்கக்கூடிய நமக்கு பயனுள்ள பொருளை நம்ம அன்றாட வேற ஒரு ஸ்டோரில் போய் வாங்கக்கூடிய பொருளை இங்கே போய் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நிறுவனத்தினுடைய வளர்ச்சி தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும். கோர்ட்டில் கேஸை நடக்கும்போது கூட இவ்வளோ உறுப்பினர்கள் வந்து நிறுவனத்தினுடைய பொருளை வந்து விருப்பப்பட்டு வாங்குறாங்க, பயனுள்ள வகையில் இருக்குது, பெனிஃபிட் அடைகிறாங்க. அதனால் சில சில கண்டிஷன் சில சில மாற்றங்கள் கொண்டு இந்த நிறுவனத்தை தொடர்ச்சியாக நடைபெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு அனுமதி கொடுப்பாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிறுவனம் தயாரிக்க பொருள் எல்லாமே பயனுள்ளதை தான். அதில் இது வரைக்கும் யாருக்கும் எந்த சைடு எஃபெக்ட் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எதுவுமே வரல. அதன் மூலிமா பயன் அடைஞ்சவங்க தான் நிறைய பேர் உண்டு. அதனால் நிறுவனத்தினுடைய பொருளை வாங்குறதுக்கு நம்ம கண்டிப்பாக எல்லாரும் முன் வரணும். நமக்கு உண்டான பெனிஃபிட் இப்போ வந்து வரலன்றது வருத்தமான செயல். எம்டி வெளியே வந்து கண்டிப்பாக அதுக்குண்டான விஷயங்களை கட்டாயம் செய்வார். இப்போ நமக்கு வந்து நானூற்றி ஐம்பது ரூபா டெய்லியும் வரல, வருத்தப்படுறோம், ஓகே. ஆனால் நமக்காக நம்மளை நம்பி நிறுவனத்தை நம்பி ஸ்டோர் எடுத்த ஆயிரம் நபர்களுடைய நிலைமையை நினச்சி பாருங்கள். அவங்க அந்த ஒன்று இருபத்தொன்று கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணி ஜாயின் பண்ண அதுக்குண்டான அமௌண்ட்டும் வராமல் அதுக்கப்புறம் ஸ்டோர் எடுத்து அதுக்கு அட்வான்ஸ் ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்து மாதம் மாதம் அதுக்கு வாடகை, கரண்ட் பில்லு, அதுக்கப்புறம் அந்த பொருளை வந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பர்ச்சேஸ் பண்ணி அதில் வச்சுருக்கிறாங்க. இந்த நாலு மாதமாக வாங்காததுனால அவங்க வாடகை கட்டாமல் இருக்க முடியுமா? இல்லை கரண்ட் பில் கட்டாமல் இருக்க முடியுமா? நம்ம வாங்காததுனால அந்த பொருட்களை வேஸ்ட் ஆகும் பொழுது அது யாருக்குமே பயன் இல்லாமல் தான் போகுது. அந்த பொருளெல்லாம் மறுபடியும் கம்பெனியில் ரிட்டனும் கிடையாது. ஸோ அவங்களுடைய நிலைமையெல்லாம் நினச்சி பாருங்கள். நமக்கு இந்த நானூற்றம்பது வரலன்றது கண்டிப்பாக வருத்தம் தான். ஏன்னா அது நமக்கு உண்டான அமௌண்ட்டு, கண்டிப்பாக அது வரும், யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. பட் அந்த ஸ்டோர் உறுப்பினர்களை நினச்சி பாருங்கள். கம்பெனி இந்த மாதிரி ஸ்டாப் ஆகும், மக்கள் பொருளை யாரும் வாங்க வரமாட்டாங்க அப்படின்னு நினச்சி அவங்க அதை ஆரம்பிச்சிருப்பாங்களா? கிடையாது. ஒரு நம்பிக்கை. நாம் ஒன்று இருபத்தொன்று கட்டின நம்பிக்கையை விட அவங்களுக்கு பல மடங்கு நம்பிக்கை. அதன் அடிப்படையில் தான் ஆயிரம் ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி யாருமே பொருள் வாங்குறதுக்கு வராமல் சும்மா போய் உக்காந்துட்டு வராங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய நபர்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்டால், சார் என்ன ஸ்டோரில் ஏதாச்சும் பொருள் வியாபாரம் ஆகுதுன்னா சும்மாவே இருக்கேன் சார், ஒரு பொருள் கூட இன்றைக்கி வியாபாரம் ஆகலை சார், காலையில் போய் திறக்கிறேன், சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் இருந்துட்டு கடையை மூடிட்டு வரேன் சார் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ நமக்கான பொருள் தானே அங்கே இருக்குது. நிறுவனம் நமக்கு பெனிஃபிட்டை தொடர்ச்சியாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நிறுவனத்துக்கு நாமளும் சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். பணம் மட்டுமே எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு சுயநலமான விஷயம். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் இந்த நாலு மாதத்தில் ஒரு மூணு டைம் வாங்கியிருக்கேன் ஸ்டோரில், ஒரு மாதம் வாங்கலை, ஏன்னா சூழல். அந்த மாதிரி அவங்க அவங்களால முடிஞ்ச ஒரு ஐநூறுரூவா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பொருளை கட்டாயம் வாங்கினீங்க அப்படின்னா நம்ம நிறுவனத்தை யாராலும் தடை செய்ய முடியாது. நம்மளுடைய அடிப்படை தேவைகள் அந்த ஸ்டோரில் இருக்குது. ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கே போகிறீங்கன்னா கூட அவங்க ஒரு கூப்பன் கொடுப்பான். நீங்கள் அடுத்த முறை வந்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டோருக்கு உங்களுக்கு இதில் ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக கொடுக்குறான்? அப்போ தான் நம்ம ரெகுலராக அங்கே போவோம், அவனுக்கு அந்த பொருளை வியாபாரம் ஆகும். அதேமாதிரி நீங்கள் யாராச்சும் இந்த கூப்பனை வச்சு ஜாயின் பண்ணி விட்டீங்கனாலே அவங்களும் வந்து ரெகுலராக பொருள் வாங்கினா உங்களுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக? நிறைய நபர்கள் அவங்க ஸ்டோரில் போய் பொருள் வாங்கும்போது அவனுக்கு அந்த லாபம் வருது. அதில் நமக்கு ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் கொடுக்குறதுனால அவன் ஒன்றும் குறைஞ்சி போக மாட்டான். மேலும் மேலும் அவனுக்கு கஸ்டமர் ரெகுலராக வருவாங்க. மாதம் மாதம் நம்ம ரெகுலராக போய் பொருள் வாங்கணும். குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா டிமார்ட் இருக்குது, கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது, இப்படி நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது. அதே மாதிரி தான் myv three adsல அங்கெல்லாம் கட்டாயப்படுத்தி வாங்க வைக்கிறாங்க. இதை வாங்கினா உங்களுக்கு இந்த டிஸ்கவுண்ட் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம நிறுவனத்தில் கட்டாயப்படுத்தாமல் நீங்கள் போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள வாங்க வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பெனிஃபிட் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம ஏன் பண்ணுறதில்ல?
ஏன்னா நிறுவனத்தை பற்றி புரிதல் நமக்கு இல்லை, அதுதான் காரணம். நம்ம டெய்லியும் கேப்சா பார்த்து விளம்பரம் பார்த்தா மட்டுமே நம்மளுக்கு அமௌண்ட் வந்துடும்னு கிடையாதுங்க. நிறுவனத்தினுடைய பொருட்களை நம்மளுக்கு காமிக்கிறாங்க, இந்தந்த பொருளெல்லாம் இருக்குது, இதுக்கெல்லாம் இந்தந்த பெனிஃபிட் கிடைக்குது, இதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இதனுடைய ரேட் இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு டிவியில் எப்படி விளம்பரப்படுத்தி ஒரு விஷயத்தை நம்ம மனசில் ஏற்றுறாங்களோ அந்த மாதிரி நம்ம ரெகுலராக கேப்சா பார்த்து அந்த விளம்பரத்தை பார்க்கறதுனால நமக்கு அந்த பொருள் சார்ந்த விவரங்கள் தெரியும். அப்புறமா ரெகுலராக இத்தனை லட்சம் பேர் அங்கே ரெகுலராக வாங்கினாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட் வரும். அப்போ தான் நம்ம மக்களுக்கு ரெகுலராக இன்கம் கொடுக்க முடியும் அப்படின்றத அடிப்படையாக கொண்டு தான் myv three ads ஆரம்பித்து இவ்வளோ விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது தெரியாத நிறையா நபர்கள் வந்து எங்களுக்கு பெனிஃபிட் வரல, நான் போய் எதுக்கு ஸ்டோரில் பொருள் வாங்கணும், எனக்கு பணம் மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு யாரும் சுயநலமாக நினச்சிங்கன்னா நம்ம கம்பெனியை தூக்கி நிறுத்தல இன்னும் சிக்கல் வரத்தான் செய்யும். நம்ம எல்லாம் சேர்ந்தது தான் myv three ads company. நிறுவனம் மட்டும் தனியாக நிற்க கிடையாதுங்க. நிறுவனத்துக்கு ஒரு பிரச்சனைனா நமக்கும் பிரச்சனை தான், நாம தான் அதில் ஒரு உறுப்பினர்கள். நம்ம வீட்டில் ஒரு நபர் இருக்கிறார் அப்படின்னா அவர் ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டாருன்னா அவருக்கு என்ன பார்த்துக்கிட்டு அப்படின்னு நம்ம விட்டுட்டு போயிடுவோமா? நம்ம எல்லாம் சேர்ந்து அவருக்கு உண்டான பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான விஷயத்தை செய்வோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம நிறுவனத்தினுடைய தலைமை ஒரு பிரச்சனையில் இப்போ போயிருக்காரு, அது வெளியில் வரட்டும், கட்டாயம் வெளியில் வருவார். அது வரைக்கும் அவருக்கு உண்டான உதவி நம்ம என்ன செய்யணும்? நமக்கு உண்டான பொருள் ஸ்டோரில் வேஸ்ட்டாக போயிட்டுருக்குது, எக்ஸ்பைரி ஆகி போயிட்டுருக்குது, வெளியில் எங்கேயோ வாங்குற பொருளை நாம் அங்கே போய் வாங்குவோம் அப்படின்ற மனநிலைக்கு கண்டிப்பாக எல்லாரும் வாங்க. அப்போ தான் நம்மளுடைய நிறுவனம் மேலும் மேலும் தொடர்ச்சியாக கண்டிப்பாக நடைபெறும். எது ஏதோ கார்பரேட் கம்பெனிக்காரன் எது ஏதோ ஒரு ஆஃபரை போட்டு நம்மளுடைய மைண்ட் வாஷை பண்ணி பொருளை வாங்க வைக்கிறாங்க. நம்மளுடைய எம்டி அப்படி கிடையாது. நம்மள ஒருவராக இருந்து நமக்கு பயன் தரக்கூடிய சைடு எஃபெக்ட் இல்லாத நல்ல பொருளை தயாரித்து இத்தனை வண்டிகள் மூலிமா குறிப்பிட்ட நேரத்தில் மக்களுக்கு பொருள் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தில் படா தோஸ்து வண்டியெல்லாம் வாங்கி ஸ்டோரெல்லாம் ஓப்பன் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் செஞ்ச மனுஷன் எப்படிங்க நம்மளை ஏமாற்றிட்டு போயிடுவார்? இவ்வளோ நாளாக பெனிஃபிட் வாங்கிட்டு இருக்கிறோம் நாம. அப்போ நம்ம நிறுவனத்தை பற்றி என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? ஏதோ ஒரு ரெண்டு மூணு பேர் ஏமாத்திடுவாங்க ஓடிடுவாங்கன்னு சொன்ன உடனே நாம் எல்லாரும் அவங்க பேச்சை கட்டிக்கிட்டு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி கேட்குறோமே. அப்போ இந்த முப்பத்தி மூணு மாதமாக பேமெண்ட் கொடுத்தாரு அந்த மனுஷனுக்கு கொடுக்குற மரியாதை என்ன? நிறுவனத்தை நம்ம நம்பக்கூடிய விஷயங்கள் என்ன? எப்பயுமே ஒரு பொருளை தொலைச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல தாங்க தேடணும், வேறு இடத்துல தேடனா கிடைக்காது. அந்த மாதிரி myv three ads நம்பி நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு நாலு மாதமாக வருமானம் வரலன்னா அந்த இடத்துல இருந்தால் நம்மளுக்கு அந்த வருமானம் வரும். வேறு நம்ம என்ன பண்ணாலும் நம்மளுக்கு அந்த வருமானம் வராது. எல்லாரும் போய் நான் myv three ads எதிராக நான் கேஸே கொடுக்குறேன்னு சொன்னால் கூட நம்மளுக்கு உடனே அந்த பணம் வந்துடாது. அதுக்கு ஆயிரத்தெட்டு ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு நம்ம இருந்ததும் இருந்தோம் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் எம்டி வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த சூழல் சரியானதாக மாறும். நமக்கு உண்டான பேமெண்ட் எந்த பிரச்சனை இல்லாத கட்டாயம் வரும். நாலு மாதம் பேமெண்ட் ஒட்டுக்காக வரலன்னா கூட ஒவ்வொரு மாதம் பேமெண்ட்டை அடுத்தடுத்து கூட போட்டுட்டுமே என்ன இப்போ நம்மளுக்கு கஷ்டம்? ஒரே அமௌண்ட்டை நிறுவனத்துக்கு கொடுக்குறது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்தாலும் இந்த மாதம் ஒரு அமௌண்ட் கொடுக்கட்டும், அடுத்த மாதத்தில் போன மாதம் பெண்டிங் இருக்கிறத கொஞ்சம் அமௌண்ட் கொடுக்கணும். அப்படி கொடுத்தாலே நம்மளுக்கு அமௌண்ட் வருது இல்லை.
மொத்தமாக எல்லாரும் நிறுவனத்துக்கு மற்ற நபர்கள் சொல்கிற மாதிரி ஆப்போசிட்டாக போய் நின்று தேவையில்லாத பிரச்சனை உண்டு பண்ணி இல்லைப்பா இனிமேல் பண்ணக்கூடாது செய்யக்கூடாது அப்படின்ற சூழல் வரக்கூடாது. ஒருவேளை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாருமே நிறைய பாதிக்கப்படக்கூடிய சூழல் நிறைய வரும். அதுக்கு பொறுத்ததும் பொறுத்ததும் இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அப்படின்னு இருந்தோம்னா நம்மளுக்கு எல்லா சூழலும் சரியாகும். ஏன்னா எல்லாரும் நம்ம நிறுவனத்துக்கு ஆப்போசிட்டாக போய் நிற்க போகிறதில்ல. ஒரு சில நபர்கள் கொஞ்சம் எப்படி சொல்லுவாங்க, கோவப்படுறவங்க அல்லது டக்குன்னு முடிவு எடுக்கக்கூடிய நபர்கள் அல்லது ஆப்போசிட்டில் இருக்கவங்க நிறைய பேர் சில செய்திகள்லாம் சொல்லுவாங்க. அவங்க பேச்செல்லாம் கேட்டு போய் நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுக்குண்டான தீர்வு எம்டி தான் வந்து வெளியில் சொல்லணும். அவர் பணம் கொடுக்கலன்னு சொல்லவே கிடையாது. நான் பணம் இல்லை அப்படின்றத அவர் சொல்லவே கிடையாது. ஆல்ரெடியே வந்து இஓடபிள்யூ வந்து கம்பெனியுடைய அக்கௌண்ட்டெல்லாம் செக் பண்ணி பார்த்ததில் ரெண்டாயிரத்தி நானூறு கோடி சம்திங் உள்ளுக்குள்ளார வந்திருக்கு. பட் அது எப்படியெல்லாம் செலவு பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்களா அப்படின்ற விசாரணைகள்லாம் போயிட்டுருக்குது. அதனால தான் இந்த நீதிமன்ற காவலை நீட்டிப்பு செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி நேற்று ஒரு நபர்கள் சொன்னாங்க, மறைக்கப்பட்ட தகவலை நீங்கள் ஒன்று சொல்லலை, கம்பெனியில் வந்து ஒம்பது லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் தான் இருக்கிறதா அதில் போட்டிருக்காங்க அந்த ஏழு பேஜில் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நான் ஒரு சந்தேகமாக இருந்தது. அதில் வந்ததுனால நான் போய் கோயம்புத்தூரில் ஜோனல் ஆஃபீஸில் கேட்டேன். அதாவது கோல்டு, சில்வர், டைமண்ட், க்ரௌன் இவங்கெல்லாம் வந்து பணம் கட்டி பர்ச்சேஸ் பண்ண நபர்களை தான் அந்த பத்து லட்சம் பேர் சம்திங். மீதி ஆட்கள் எல்லாமே ஓஎம் பிஎம் அந்த மாதிரி பிளானில் இருக்கிறாங்க. ஆக மொத்தம் கம்பெனியில் அறுபது அறுபத்தஞ்சு லட்சம் பீப்புள் இருக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. நிறுவனம் இது வரைக்கும் எல்லாமே ஓப்பனாக தாங்க பண்ணியிருக்குது. எதையுமே மறைச்சி நம்மக்கிட்ட எந்த வேலையும் செய்யலை. எம்டிஆர்னு நம்மளுக்கு தெரியாமல் இல்லை, ஸ்டோர் எங்கே இருக்குன்னு தெரியாமல் இல்லை, ஜோனல் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரியாமல் இல்லை, ஹப் எங்கே இருக்குன்னு தெரியாமல் இல்லை, எல்லாமே நம்மளுக்கு வெளிப்படையாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம தான் நிறுவனத்தினுடைய செயல் திட்டத்தை புரிஞ்சிக்காமல் நிறுவனத்துக்கு சப்போர்ட் பண்ணாமல் ஒரு சில நபர்கள் சுயநலமாக இருந்துக்கிட்டு நிறைய கேள்விகளை நம்ம கேட்குறோம். நம்மளுடைய கஷ்டங்கள் இப்போ நாலு மாதம் வந்துருக்குது. இதோட இன்னும் ஒரு ஒரு மாதம் கூடலாம், அவ்வளோதானே தவிர இது நம்மளுக்கு நிரந்தரமான கஷ்டம் கிடையாது. கூடிய விரைவில் எம்டி அவர்கள் வெளியில் வந்துடுவார். நான் முன்னதே சொன்ன மாதிரி இந்த வாரம் இந்த பதினஞ்சு நாள் நீதிமன்ற காவலேருந்து வெளியில் வரலாம், அல்லது அடுத்த பதினஞ்சு நாள் கண்டிப்பாக அறுபது நாளில் வெளியில் வருவார். நமக்கு உண்டான பதிலை கட்டாயம் தருவார். அதனால் யாரும் தங்களுடைய மனசுக்குள்ளே தேவையற்ற கேள்விகள்லாம் கேட்டுக்கிட்டு இந்த எதிர்மறையாக சொல்லக்கூடிய வீடியோவில் தயவுசெய்து பார்க்காதீங்க. நான் இப்போ நாலஞ்சு நாளாக அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததில் myv3ads பற்றி எதிர்மறையாக போடக்கூடிய நபர்களுடைய வீடியோ நிறையா குறைஞ்சிருச்சு, அவங்களுடைய வியூஸுமே நிறையா குறைஞ்சிருச்சு. myv three ads பற்றி நான் வீடியோ போட மாட்டேன் அப்படின்னு சில நபர்கள் வெளியில் போயிட்டாங்க. அவங்களுடைய சேனலை போய் பார்த்தாலே அவங்க போட்ட வீடியோவுக்கு மற்ற விஷயங்களை பற்றி பதினஞ்சு இருபது எண்பது வியூஸ் தான் போயிருக்குது அப்படின்னா நினச்சி பார்த்துக்கோங்க அவங்க இது வரைக்கும் எந்த மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணணும், நம்மளுடைய அமௌண்ட் கண்டிப்பாக திரும்பி வரும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் எல்லாரும் இன்னிலிருந்து கூட நமக்கு உண்டான பொருட்களை நமக்காக ஸ்டோரு திறந்து வச்சுருக்க அந்த நண்பர்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கும் வகையில் நமக்கு உண்டான பொருள் அது முப்பது ரூபா சேமியா பாக்கெட்டாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சோப்பாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சாம்பார் பொடி ரசப்பொடியாக இருந்தாலும் சரி, எல்லோரும் கண்டிப்பாக நீங்கள் போய் வாங்குங்க. கண்டிப்பாக நம்மளுடைய எம்டி திரும்ப வருவார், நம்மளுடைய பணம் அனைத்தும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதில் வரக்கூடிய இந்த சின்ன சின்ன காலதாமதத்தை கண்டிப்பாக எல்லோரும் பொறுத்து தான் ஆகணும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.